إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் நம்மை உடலில் ஆரோக்கியமும் மனதில் ஆசையும் கொடுத்து பள்ளிக்கு அழைத்து வந்து அல்லாஹுவை ஞாபகம் செய்வதற்கும் தொழுவதற்கும் துஆ செய்வதற்கும் அல்லாஹுடைய குர்ஆன் ஹதீஸுடைய உபதேசங்களை கேட்பதற்கும் நமக்கு நசீபாக்கினான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு குனிந்து நிமிர்ந்து அல்லாஹ்வை சஜிதா செய்து அல்லாஹுக்கு தொழுது வணங்கி ஆரோக்கியத்தோடு மனம் மகிழ்ச்சியோடு அல்லாஹ்வை சென்று சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அன்புமிக்க பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நிஅமத்துகள் நம்மிலே மிக மிக அதிகமான நிஅமத்துகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். வஅஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத்தன் வ பாத்தினத்தன். என்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு வெளிரங்கமாகவும் அந்தரங்கமாகவும் நான் அள்ளி கொடுத்திருக்கிறேன், அள்ளி கொட்டி இருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறார். வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ். என்னவெல்லாம் அருட்கொடைகள் உங்களிலே இருக்கிறதோ அவை அனைத்துமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்தது என்றும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுகிறார்.
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நிஅமத்துகளை நாம் என்ன ஆரம்பித்தால் அவை எண்ணி முடிக்கவே முடியாது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் உங்களின் மேல் எவ்வளவு பொழியப்பட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணினால் ஒருபோதும் அதை எண்ணி முடிக்கவே முடியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். நண்பர்களே, இவ்வளவு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் பெற்று வாழ்ந்தும் அல்லாஹ்வுக்கு முழுமையாக நன்றி சொல்பவர்களாக இருக்கிறோமா என்றால் அல்லாஹ் சொல்கிறான், கலீலும் மின் இபாதிய ஷகூர், நன்றியுள்ள அடியார்கள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக இந்த மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி மறந்தவனாக இருக்கிறான், நன்றி செய்யாதவனாக இருக்கிறான் என்றும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குறிப்பிடுகிறான். அப்ப அன்பர்களே, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் எண்ணற்றவைகளாக கணக்கில்லாமல் ஒவ்வொரு நொடியும் நம்மேல் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பொழிந்து கொண்டே இருக்க, நாம் நம்முடைய சிந்தனையில் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளின் பக்கம் கவனம் செலுத்தி அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா நம்மில் எதிர்பார்க்கிறார். இதிலே நாம் குறைவு செய்கிற பொழுது, அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்து நடக்கிற பொழுது, அந்த அடியார்களை அல்லாஹின் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி, அடியாருடைய கவனத்தை அல்லாஹின் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மிலே சில சோதனைகளையும் கொடுப்பான். இந்த சோதனை எதற்காக கொடுக்கிறான்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நான் இவர்களை அகதுனாஹும் பில் பஅஸாஇ வல் தர்ராஇ லஅல்லஹும் யததர்ரஊன். சில சோதனைகளை அவர்களை உடலிலே உண்டாக்கி வியாதிகளை சிரமங்களை அவர்களுக்கு நாம் கொடுப்போம். அதே போன்று சில சோதனைகளை அவருடைய சொத்து பத்துக்களிலே காசு பணங்களிலே உண்டாக்கி வறுமையை உண்டாக்கி அவர்களை சோதிப்போம். இந்த இரண்டையும் பஅஸாஉ வல் தர்ரா, இந்த இரண்டையும் ஏன் நாம் கொடுக்கிறோம் என்றால் லஅல்லஹும் யததர்ரஊன், அவர்களுடைய சிந்தனை முழுமையாக அல்லாஹின் பக்கம் திரும்ப வேண்டும், அல்லாஹின் பக்கம் பணி உள்ளவர்களாக அவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் அவர்களின் பக்கம் சோதிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறார். அப்ப அன்பர்களே, இந்த சோதனைகளை வாழ்க்கையில் சிரமங்களை ஒன்று இரண்டு அல்லாஹ் தஆலா கொடுப்பது இதுவும் அல்லாஹ் தாலா நமக்கு செய்த ஒரு அருளாக மாறிவிட்டது, ஒரு முஃமினுக்கு செய்த நிஅமத்தாக மாறிவிட்டது. ஏனென்றால் அன்பர்களே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் எல்லா நிஅமத்துகளையும் கொடுத்திருக்கிறான். வீடு வாசல் என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் கொடுத்திருக்கிறான். அவனுடைய காலிலே ஒரு சிறு கொப்பளம் அல்லது கையிலே ஒரு சிறு புண் வந்து விட்டது. அவன் காலையிலே எழுந்தவுடன் அவனுடைய சிந்தனை அந்த புண்ணின் பக்கம் செல்கிறது, அந்த கொப்பளத்தின் பக்கம் செல்கிறது. அல்லது கையிலே கழுத்து சுருக்கி கொண்டது, அல்லது கால் முட்டியிலே ஒரு வலி ஏற்படுகிறது. இப்ப அல்லாஹ் கொடுத்த நியமத்துகள் கோடிக்கணக்காக இருக்கு, எதன் பக்கமும் சிந்தனை போகாது. அந்த கையில் உண்டான ஒரு சிறு புண்ணு அல்லது முட்டியிலே ஏற்பட்ட வலி, இவன் முழு சிந்தனை அங்கதான் இருக்கு. அல்லாஹ் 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 என்று அதன் பக்கமே தன் கவனத்தை கூறுகிறான். பார்ப்பவரிடத்தெல்லாம் துவா செய்யுங்கள் என்று கூறுகிறான். இதற்கு என்ன செய்தால் அதை சரி பண்ணலாம் என்று சொல்கிறான். பாருங்க, ஒரே ஒரு சின்ன கஷ்டம் அல்லாஹ் கொடுத்தான். இந்த ஒரு விரலிலே ஒரு புண்ணு, ஒரு கொப்பளம், ஒரு கையிலே ஒரு சுளுக்கு ஏற்பட்டிருக்கலாம், ஒரு விரலிலே ஒரு சுளுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இந்த ஒன்றை தவிர மீதி நான்கு விரல்கள் அந்த கையிலே அல்லாஹ் சலாமத்தாக வைத்திருக்கிறான். அடுத்த கையிலே ஐந்து விரல்களும் சலாமத்தாக இருக்கிறது. கால் சலாமத்தாக இருக்கிறது, தலை சலாமத்தாக இருக்கிறது, கழுத்து சலாமத்தாக இருக்கிறது, ஹார்ட் சலாமத்தாக இருக்கிறது, உடலிலே உள்ள அத்தனை பாகங்களும் சலாமத்தாக இருக்கிறது. அதற்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறானா? யா அல்லாஹ், நான் தொழுகத்தானா பள்ளிவாசலுக்கு போனேன், போற வழியில கால் சுளுக்கி கீழே விழுந்து விரல் சுளுக்கி நடக்க முடியாமல் கஷ்டமா இருக்குதே. முழு சிந்தனையும் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த சிரமத்தின் பக்கம்தான் போகிறது. உடலிலே முன்னூத்தி அறுபது மூட்டுகள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். முன்னூத்தி அறுபது மூட்டுகள். ஒரு மூட்டு சுருங்கிச்சுன்னா சிந்தனை அதன் பக்கம்தான் போகிறது. மீதி முன்னூத்தி ஐம்பது மூட்டுகளை அல்லாஹ் எனக்கு சலாமத்தாக வைத்தானே, அதில் ஒரு பிரச்சனை இல்லாமல் அல்லாஹ் தஆலா வைத்தானே என்று நம் சிந்தனை அதன் பக்கம் போவதில்லை. இது மனிதனுடைய இயல்பு. அதுதான் அல்லாஹ் சொல்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூன். இந்த மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி இல்லாதவனாக இருக்கிறான். எவ்வளவோ கொடுத்தாகிவிட்டது, எவ்வளவோ நிஅமத்துகளை அவன் மீது பொழிந்தாகிவிட்டது, எல்லாவற்றையும் அனுபவிக்கிறான், அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கிறான். இந்த நொடியும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை அவன் பெறுகிறான். ஆனால் எது குறையோ அதுதான் கண்ணில் படும். இது சாதாரண மனிதர்களுடைய பண்பாடு. ஆனால் உயர்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? இறையடியார்கள் எப்படி இருப்பார்கள்? நூற்றுக்கணக்கான சோதனைகள் அவர்களை சூழ்ந்து விட்ட பொழுது கூட அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு நிஅமத் அவர்கள் கண்ணில் பட்டால் அதற்கு தான் நன்றி செலுத்துவார்கள். அன்பர்களே, ஒரு மனிதன் உங்களை விருந்துக்கு அழைக்கிறான், உங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி கறி வாங்கி கிலோ எட்டுநூறுரூவா கறி வாங்கி அற்புதமான சோறு பிரியாணி ஆக்கி அதற்குரிய சைட் டிஷ்லாம் எல்லாம் ஏற்பாடு செய்து ரொம்ப சிறப்பான முறையில் உணவு தயார் செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் மகிழ்விக்கிறார். அதற்காக பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்கிறார். சில பேர் கல்யாண மண்டபமே ஒரு லட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபாய் வாடகைக்கு பிடிக்கிறார்கள். இவரெல்லாம் செலவு செய்து மக்களை என்னை தேடி வரக்கூடிய உறவுகளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல லட்சம் ரூபாய் செலவழிக்கிறார்கள் உணவுக்காக வேண்டி. சாப்பிட்டு விட்டு ஒருவன் வெளியே வருகிறான். அடுத்து சென்று எப்படிப்பா சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்களா? தயிர் சட்னியில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க அப்படி. அப்போ இவ்வளவு ஏற்பாடு செஞ்சாலே அதெல்லாம் கண்ணை தராது, அதெல்லாம் அவருக்கு தெரியாது. இந்த தயிர் சட்னியில் கொஞ்சம் உப்பு கொடுத்து சரியாக சாப்பிட முடியல, அதை வச்சுட்டு அப்படியே இலையை மூடிட்டேன். மற்றது கறி அது நிறையா நிறையா உள்ளே போயிடுச்சு. சாப்பாடு பாசுமதி நல்லா எல்லாம் உள்ளே போச்சு. அப்போ பார்த்தீங்களா, இதுதான் மனுஷனுடைய புத்தி. இவரை மகிழ்விப்பதற்காக எவ்வளவு தான் நீ கொடுத்தாலும் அவனுடைய சிந்தனை அதில் ஏற்பட்ட ஒரு சின்ன குறை இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் போகும். ஒருத்தன் சொல்றான் செம புடி மூக்கை முட்டை பிடிச்சிட்டு வெளியே வர்றான். வெளியே வந்து வீட்டுக்கு வர்றார். மனைவி கேட்குறான், எப்படிங்க விருந்துலாம் எப்படி தடப்படலாம் இருந்துச்சா, செமையாக இருந்துச்சா? என்னத்தப்போ வெறும் வரும்போது செருப்பு மாறிடுச்சு. அதை பற்றி பேச்சே கிடையாது. செருப்பு என் செருப்பு எவனோ போட்டு போட்டோம், பழைய செருப்பு தான் கிடச்சு, அதை பாவி இதெல்லாம் மறந்துடுவான். என்னென்ன அல்லாஹ் வாழ்க்கையில கொடுத்தானோ அதெல்லாம் மறந்துடுவான் மனுஷன். ஆகவே தான் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு வ ரசூலு அஹக்கு அன் துர்லவு. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் தான் நீங்கள் திருப்திப்படுத்துவதற்கு மேலானவர்கள்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுங்களா? நீங்கள் இந்த மனிதனை ஒரு காலமும் திருப்திப்படுத்தவே முடியாது. நீ உன் மனைவியை திருப்திப்படுத்த வேண்டும் என்று என்னவெல்லாம் நீ வாங்கி கொடுத்து பாரு, என்னவெல்லாம் அவளுக்கு செஞ்சு பாரு, சிறப்பா நீ செய்து அவங்க சந்தோஷப்படுறாங்களா பாரு, அதுல ஒரு சிறு குறையை கண்டுபிடிப்பார்கள், இது சரியில்லாம போச்சுங்க என்று எதையோ ஒன்று சொல்லத்தான் செய்வார். அதே மாதிரி உன் கணவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்று என்னவெல்லாம் நீ முயற்சி செஞ்சு பாரு, எல்லாம் நீ செஞ்சு என்னதான் இருந்தாலும் இது சரியில்லை என்று எதையோ ஒன்று குறையை பிடிப்பார்கள். உன் தாயை திருப்திப்படுத்த வேண்டும் என்று என்னவெல்லாம் செஞ்சு பாரு, ஏதோ ஒன்று குறை பிடிப்பாங்க. உன் தகப்பனை திருப்தி செய்ய முடியுமா? முடியாது. இவ்வுலகிலே யாரையும் பரிபூர்ணமாக திருப்தி செய்ய முடியாது. ஏனென்றால் இவர்கள் அத்தனை பேரும் தேவையுள்ளவர்கள். நீ என்னவெல்லாம் இவர்கள் கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டார்கள், திருப்தி ஒரு காலம் ஏற்படாது. ஆனா அல்லாஹ் அப்படி இல்லை அன்பர்கள், அல்லாஹ் தேவையற்றவன். ஏ அல்லாஹ் ஜல்லஷானுக்கு எந்த தேவையும் இல்லை. நீ ஒரு சம்பவம் வெளிநாட்டுக்கு போறாரு, வரும்போது ஹஜ்ஜுக்கு போறாரு, வரும்போது ஒரு முசல்லா வேண்டும் தங்கச்சி கொடுக்குறாரு, ஒரு முசல்லா வச்சுங்க அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா வாங்கிக்குவாங்களா? இல்லை. ஏன்னா ஒரு முசல்லா தான் கிடைச்சா வேற எதுவும் ஒரு வாட்சி வாங்கி தரக்கூடாதா? நிச்சயமா சொல்லுவாங்க.
இனி என்ன கொடுத்தாலும் இந்த வாட்சி வாங்கி கொடுத்தா, என் வாட்சி வாங்கி கொடுத்து ஒரு கடிகாரம் வாங்கி, வேற பெருசா சாமான் வாங்கிட கூடாதா என்று சொல்வார்கள். இந்த மனிதர்களை ஒரு காலமும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனா அல்லாஹ் அப்படி இல்லை. என் சேகர் நான் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை லீவு, காலையில் ஃபஜ்ர் ரெண்டரை காய் தொழுதிங்க, அல்லாஹ் சந்தோஷப்படும், லுஹர் வரைக்கும் உனக்கு ரெஸ்ட்டுப்பான்னு சொல்லிட்டான். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானேப்பா, லீவு தானே, என்ன ஃபஜ்ர் ஒரு நாலு ரக்காய் தொழுகக்கூடாதா, ஏன் துஹா ஒரு ரெண்டு ரக்காய் தொழுகக்கூடாது கேட்க மாட்டான் அல்லாஹ் தாலா. நீ அல்லாஹ்வை ஒரு சின்ன சஜிதாவின் மூலம் திருப்திப்படுத்தி விடலாம், ஒரு சின்ன கலிமாவின் மூலம் திருப்திப்படுத்தி விடலாம், ஒரு சின்ன அஸ்தக்ஃபிருல்லாஹ் மூலம் திருப்திப்படுத்தி விடலாம். இந்த மனிதர்கள் அப்படி இல்லை. நீ என்னவெல்லாம் அள்ளி கொடுத்திருப்பாய், அவன் கல்யாணத்துக்கு வந்தவன நீ வேற வேலையில் ஈடுபட்டிருப்பாய், வாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டேன். உள்ள வந்தேன் வாங்கன்னு கூட சொல்லுங்க, நீ வரவேற்கல என்ன, அவன் வீட்டுக்கு போய் யார் போவா, என்ன உன்னிலே குறை கண்டுபிடித்து குறை சொல்லலாம் என்று எதிர்பார்ப்பான். இதுதான் மனுஷன் புத்தி. அண்ணன் அன்பர்களே, இவர்களை திருப்திப்படுத்துவதற்காக உன் வாழ்நாளை செலவழிக்காதே. உனக்கு கொடுத்த மூச்சுக்களை ஏதாவது செய்து இந்த மனிதர்களுடைய அன்பை பெறலாம் என்று செலவழிக்காதே. பெரியவங்க சொல்லி காட்டுறாங்க, உனக்கு அல்லாஹ் கொடுத்த மூச்சை அல்லாஹ்வுடைய திக்ரிலே, உனக்கு அல்லாஹ் கொடுத்த நேரத்திலே குர்ஆனிலே நல்வழியிலே செலவு செய்து எப்படியாவது அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுக்கொள். பெற்றுக்கொண்டால் இந்த உலக மக்கள் அனைவரையும் உன்மேல் திருப்திப்படுவது போன்று அல்லாஹ் உன்னை ஆக்கி விடுவான். அன்பர்களே, அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ் தாலாவை அதிருப்திப்படுத்தி நீ மனைவி மக்களை சொந்த பந்தங்களை திருப்திப்படுத்தலாம் என்று எண்ணவே எண்ணாதே. அன்பர்களே, காலையிலே ஃபஜ்ர் தொழுதுவிட்டு அன்றைய நாளை நீ ஆரம்பித்தால், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி விட்டால் அன்றைய நாள் முழுவதும் நல்ல நாள் என்று பொருள். கல்யாண வேலைங்க சில பேர் சொல்றாங்க, அதனால இன்னைக்கு ரெண்டு மூணு நாளாக ஒரே அலைச்சல், கறி வாங்குறதுக்கும் இலை வாங்குறதுக்கும் சொல்றதுக்கும் அழைப்பு கொடுக்கறதுக்கும் ரெண்டு மூணு நாள் தொழுகவே போக முடியல, வந்து படுக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு, ஃபஜ்ர் தொழுகை இல்லை, இஷா இல்லை, மற்ற தொழுகைகளும் இல்லை. அன்பர்களே, அப்ப அல்லாஹ்வை அதிருப்திப்படுத்தி விட்டு இவ்வளவு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்து உன்னுடைய குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நீ எண்ணுகிறாய். ஒரு காலம் சந்தோஷப்படுத்தவே முடியாது. உன் காலம் ஒரு பாலும் அவன் திருப்தி படவே மாட்டான். நீ அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினால், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினால் இந்த அனைவருடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அந்த கை அந்த உள்ளங்களை அல்லாஹ் உன் பக்கம் திருப்பி விடுவான். அன்பர்களே, அல்லாஹ் சொல்கிறான், வலவ் அலவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅன் லமா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின் அல்லாஹ் அல்லஃப பைனஹும். நீ உலகில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் செலவு செய்தாலும் சரியே, இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியிலே அன்பை நீ உண்டாக்கி விடவே முடியாது. என்றாலும் அந்த உள்ளங்களுக்கு மத்தியிலே அன்பை அல்லாஹ் தான் உண்டாக்குகிறான். உன் மனைவி நீ உன் அன்பை நீ பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களை பணம் காசுகளை கொடுத்து உலகத்தை கொடுத்து திருப்திப்படுத்தி விட முடியாது. நீ அல்லாஹ்வை கொண்டு அவர்களுக்கு பிடி. நீ தொழுதாயா? நீ அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றினாயா? நீ அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டுப்பட்டாயா? அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்னதை விட்டு விட்டாய் என்று மனைவிக்கு நீ இறைவன் பக்கம் சிந்தனையை கொண்டு போனால் அல்லாஹ் அந்த மனைவி உன்மேல் அன்பு கொள்வது போன்று அல்லாஹ் ஆக்குவான். உன் மனைவி உன்னிடத்திலே இன்னொருவரை பற்றி, இன்னொரு மனிதரை பற்றி, உன் குடும்பத்தாரை பற்றியோ அவர்கள் குடும்பத்தாரை பற்றியோ மூன்றாவது நபரை பற்றியோ ஒரு புறம் பேச ஆரம்பிக்கிறார். கேள்விப்பட்டீங்களா விஷயம் என்று? வேணாம், நல்ல செய்தியாக இருந்தால் என்னிடம் சொல், அல்லாஹ் திருப்திப்படுவான். நீ மற்றவர்களை பற்றி தவறான செய்திகளை, என் மனதிலே அவர்களை பற்றி கசப்பு உண்டாக்கூடிய செயல்களை, செய்திகளை என்னிடத்திலே நீ பேசாதே, அதனால் அல்லாஹ் வருத்தப்படுவான் என்று அவர்கள் பேச்சை நிப்பாட்டி பழகு. இப்ப இப்படி நிப்பாட்டினால் மனைவி ஆமா எதுவும் உங்களுக்கு சொல்ல முடியல என்று கோபித்துக் கொள்வாள். அவள் கோபம் பெருசல்ல, அல்லாஹ்வுடைய கோபம் பெருசு. நீ அல்லாஹ்வை திருப்திப்படுத்தினால் நாளை அந்த மனைவி உன்மேல் அன்பு காட்டுவது போன்று அல்லாஹ் ஆக்குவான். நீ அல்லாஹ்வுடைய திருப்தியை விட மனைவியின் திருப்தி பெரிது என்று கருதினால் ஒரு காலம் உன் மனைவி உன்மேல் திருப்தி கொள்ளவே மாட்டார்கள். கடைசி வரை உன்மேல் அதிருப்தியில் தான் வாழ்ந்து அதிருப்தியோடு தான் மூத்தா போவான். எத்தனையோ மனைவிமார்கள் பேசிக் கொள்கிற பொழுது தன்னுடைய புருஷனை பற்றி குறை சொல்லி நான் ரெண்டு பேரும் மூணு பேரும் பேசுகிறார்கள். காரணம் என்ன? இவர்கள் ஒரு காலம் திருப்திப்படுத்தி விட முடியாது. அதே மாதிரி நண்பர்களே, உன் பையன் உன் மேல அன்பா இருக்கணுமா? நான் அவன் என் பையனை நல்லா படிக்க வச்சேன், பெரிய காலேஜில் காசு கட்டி படிக்க வச்சேன், என் பையனுக்கு நான் மிகப்பெரிய கடை வச்சு கொடுத்தேன், பெரிய வீடு கட்டி கொடுத்தேன், ரொம்ப செலவு பண்ணி ஆடம்பரமாக கல்யாணம் முடிச்சு வச்சேன். ஆனால் பாருங்க, மனைவி வந்த பின்னாடி என் பையன் என்னை புறக்கணிச்சிட்டாரு, என் மேலே அன்பு இல்லை, அம்மா மேலே அன்பு இல்லை, எங்களை சரியாக கவனிச்சுக்கிறது இல்லை, எங்கள் மேலே ஒரு ஃபோன் போட்டு கூட பேசுறது இல்லை. எத்தனை பேர் ரிப்போர்ட். ஒரு காலம் நடக்காது. உன் பிள்ளைகளுக்கு துனியாவை கொடுத்தாய், நீ அல்லாஹ்வை கொடுத்தாயா? அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கல் படி தக்வாவின்படி வாழுகிற ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுத்தாயா? அந்த பிள்ளைகளை ஐந்து நேரம் தொழுவதற்கு நீ பழக்கினாயா? அந்த பிள்ளைகளிடத்திலே நீ குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்தாயா? அந்த பிள்ளைகளை மார்க்கத்தை ஒழுக்கங்களை நடைபெறும்படி கற்றுக் கொடுத்தாயா? தினமும் சிறிது நேரமாவது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யும்படி திக்ர் செய்யும்படி கற்றுக் கொடுத்தாயா? இல்லையே. இவ்வளவு பெரிய போன் வாங்கி கொடுத்தால் அது என் பையனை திருப்திப்படுவான், என் மேல் அன்பாக இருக்கிறான் என்று நினைக்கிறாய். இல்லவே இல்லை. அந்த போன் காரணமாகவே உன்னை விட்டு அவன் தூரமாகி விடுவான். என் பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய போன் வாங்கி கொடுத்தா திருப்தியா இருக்கேன்னு நினைக்கிற அந்த போனின் காரணமாக எத்தனை இஸ்லாமிய பெண்கள் வழி தவறி போனார்கள் என்பது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் திருப்திப்படுத்த முடியாத நண்பர்களே. காலையில் எழுந்தாயா, ஃபஜ்ர் தொழுதாயா, இன்றைக்கு நீங்க குர்ஆன் ஓதினீர்களா? எல்லோரும் பிள்ளைகளே உட்கார்ந்து ஒரு மணி நேரம் குர்ஆன் ஓதுங்கள் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுக்காக வேண்டி. மக்ரிப் தொழுதீர்களா? வீட்டிலே யாசீன் ஓதினீர்களா? வாக்கியா ஓதினீர்களா? தபாரக்கல்லி ஓதினீர்களா? ஔராதுகள் ஓதினீர்களா என்று கேளுங்கள். அல்லாஹ்வை கற்றுக் கொடுங்கள், அல்லாஹ் ரசூலுடைய நெறியை கற்றுக் கொடுங்கள். கடைசி வரை தன் உயிர் பிரியும் வரை தந்தையின் மீதும் தாயின் மீதும் அன்பு கொண்டவர்களாக, பாசமுள்ளவர்களாக அந்த பிள்ளைகள் இருப்பார்கள். அப்ப அன்பர்களே, இந்த மனிதர்களுடைய இதயங்கள்ல அல்லாஹ் தான் குடியிருக்கிறான். எல்லாருடைய இல்லங்கள்லையும் உள்ளங்கள்லையும் அல்லாஹ் தான் குடியிருக்கிறான். அதனால யார் உன்மேல் கோபமாக இருக்கிறார்களோ, உதாரணமாக நீங்கள் ஒரு டெஸ்ட் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு உங்கள் சொந்தக்காரங்களையோ நண்பர்களையோ யாராவது உங்கள் மேல் வருத்தமாக இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களை சமாதானம் பேச சென்றால் சமாதானமாக மாட்டான், மேலும் கோபப்படுவான்.
வாங்கப்பா என் வீட்டு விருந்துக்கு வாங்க, கல்யாணத்துக்கு வாங்க, விசேஷத்துக்கு வாங்கன்னு கூட வரமாட்டான். இன்னும் கொஞ்சம் கோவப்படுவான். சொல்ல வந்துட்டாரு பெரியார் என்று. அன்பர்களே, அவரை நீங்கள் டெஸ்ட் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நேரம் தொழும்போது அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, யா அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் அவரை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ், அவர் மேல் ரஹ்மத் செய் யா அல்லாஹ், எனக்கும் அவருக்கு மத்தியில் அன்பை உண்டாக்கிற யா அல்லாஹ், எனக்கும் இவருக்கு மத்தியில் ஒரு பிரியத்தை உண்டாக்கிற அல்லாஹ் என்று தொடர்ந்து துவா செய்து பாருங்கள். ஒரு சில மாதங்கள் கூட ஆகாது, அவரே உங்களை தேடி வந்து உங்களிடத்திலே அன்பு கொள்வதற்கு, உங்கள் மீது பிரியமாக நடந்து கொள்வதற்கு ஒரு காரணங்களை அல்லாஹ் தஆலா உண்டு செய்து விடுவார். நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், நான் நன்றாக பெரிய வீடாக கட்டி வைத்திருக்கிறேன், என் மனைவிக்கு தேவையான அத்தனையும் நான் செய்து கொடுக்கிறேன், எனவே என் மனைவி என் மேல் பிரியமாக இருக்கிறாள் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ் குர்ஆனில் துவா சொல்லித் தருகிறான், ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என் மனைவியின் மூலமாக, என் பிள்ளைகள் மூலமாக என் கண்களுக்கு நீ குளிர்ச்சியை உண்டாக்கு, அவர்களை பார்த்தால் என் கல்பு சந்தோஷப்படுவதை போன்று நீ ஆக்கிவிடு, என் பிள்ளைகளையும் என் குழந்தைகளையும் என்னுடைய மனைவியும் அப்படி நீ ஆக்கிவிடு என்று ஒவ்வொரு நேரமும் துவா செய்து கொண்டிருங்கள். வயது முதிர்ந்து விட்டது, பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்து விட்டோம், இனி அப்படி என்றால் நினைக்காதீர்கள். எந்த நேரத்திலும் உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா உள்ளங்களிலே மாறுபாட்டை உண்டாக்கலாம். எத்தனையோ குடும்பங்களிலே பார்த்திருக்கிறோம், பிள்ளைகளை எல்லாம் கட்டி கொடுத்து கொட்டு கொடுக்கும் வரையிலேயும் கணவன் மனைவி பிரியமாக இருக்கிறார்கள். வயது முதிர்ந்த காலத்திலே ஒருவருக்கு சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். அப்ப அன்பர்களே, இந்த துவாக்களை ஓதிக்கொண்டே இருங்கள். யா அல்லாஹ், உள்ளம் உன் கையில் இருக்கிறது. எப்போதுமே என் மனைவியை பார்த்தால் என் கண்கள் குளிர்ச்சி அடைய வேண்டும், என் கணவரை பார்த்தால் என் கண்கள் குளிர்ச்சி அடைய வேண்டும். நல்லடியார்களுக்கு வழிகாட்டியாக, தக்வா உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக என்னையும் என் பிள்ளைகளையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக என்று துவா செய்யும்படி அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்கிறான். அப்ப அன்பர்களே, நாம் இந்த உலகத்தை வளைத்து விடவே முடியாது. அல்லாஹ்வை கொண்டு வளைத்தால் நிச்சயமாக அவைகள் நமக்கு கட்டுப்பட்டவைகளாக ஆகும். அன்பர்களே, உயிர் பிராணிகளாக இருக்கட்டும், நீ அல்லாஹ்வை கொண்டு கட்டுப்பட்டால் அந்த உயிர் பிராணிகள் எல்லாமே உன்னை நேசிக்க ஆரம்பிச்சு. நீ இருக்கிற வீடு, நீ நடக்கிற மண்ணு, நீ வைத்திருக்கிற பொருட்கள்லாம் உன்னை நேசிக்க ஆரம்பிக்கும். ஹதீஸில் வருது, ஒரு மனிதன் அல்லாஹின் பக்கம் முகப்பத்து கொள்வானேயானால், அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டுப்பட்டு நடப்பானேயானால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மனிதனை நேசிக்கிறார். அவன் நேசிப்பது மட்டுமல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஜிப்ரீலே, இந்த மனிதனை நான் நேசிக்கிறேன், இவர்களை நீயும் நேசிப்பாயாக என்று அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். உடனே அவர் சென்று மலக்குகளிடத்தில் சொல்கிறார்கள், மலக்குகளே, அல்லாஹ்வும் இந்த அடியாரை நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். மலக்குகளும் நேசிக்கிறார்கள். மலக்குகள் உலகத்திலே எல்லா மூலை முடுக்கிலும் இருக்கிறார்கள், எல்லா வஸ்துக்களிலும் இருக்கிறார்கள். அவர்கள் நேசிக்க ஆரம்பித்த உலகத்துடைய எல்லாருடைய உள்ளங்களிலும் அல்லாஹ் தாலா அந்த மனிதன் மேல் ஒரு முகப்பத்தை, ஒரு அன்பை போட்டு விடுகிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. யார் ஈமான் கொண்டு நற்காரியங்கள் செய்து வருகிறார்களோ அவர்களின் அவர்களின் மீது மக்களுடைய உள்ளங்களிலே அன்பை நான் விளைவித்து விடுவேன். எல்லாரும் உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. முன்பின் பழக்கமே இருக்காது, நீ பார்த்திருக்கவே மாட்ட. உங்களை கண்ணியமாக அன்பு காட்டுவார்கள், கண்ணியப்படுத்துவார்கள், பிரியப்படுவார்கள். கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கு உரியது. நீ அல்லாஹ்வின் உத்தரவை மதித்து நடந்தால், அல்லாஹ்வுடைய குர்ஆனை மதித்தால், நீ தொழுகையை மதித்தால், நீ பள்ளிவாசலை மதித்தால், அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவை நீ கண்ணியப்படுத்தினால், அன்பர்களே, நீ செல்லும் இடமெல்லாம் அல்லாஹ் கண்ணியம் கொடுப்பான். நீ பார்க்கும் பொருளெல்லாம் உன்னை நேசிக்கும். நீ போகும் இடமெல்லாம் முன்பின் தெரியாதவரெல்லாம் உன்னை கண்ணியப்படுத்துவார்கள், மதிப்பு கொடுப்பார்கள், மரியாதை செய்வார்கள். அவ்வாறு அல்லாஹ் ஜல்ல ஆக்கிவிடுவான். சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. அவர்கள் மேல் ஒரு பிரியத்தை அல்லாஹ் தஆலா மக்கள் உள்ளங்களில் ஏற்படுத்தி விடுவான். அப்படி இல்லாமல் நீ அல்லாஹ் உத்தரவை அலட்சியப்படுத்தினால், உள்ளே ஒன்று வெளியே ஒன்று காட்டினால், வெளியிலே நடிப்பு, உள்ளுக்குள் அல்லாஹ் உத்தரவுக்கு மாறு செய்வது, அல்லாஹ் வேண்டாம் என்று சொல்வதை பார்ப்பது, அல்லாஹ் வேண்டாம் என்று சொல்வதை பேசுவது, அல்லாஹ் உத்தரவுகளை அலட்சியப்படுத்துவது, தொழுகையை அலட்சியப்படுத்துவது, குர்ஆனை அலட்சியப்படுத்துவது. குர்ஆனை அல்லாஹ் தஆலா வரத்தில் குர்ஆனை தர்தீலா டெய்லி ஓதுங்கன்னு சொன்னா குர்ஆனை திறந்து பார்க்க நேரம் இல்லை. இவ்வாறாக நீ அலட்சியப்படுத்தினால் இந்த துனியா உன்னை அலட்சியப்படுத்தும். அன்பர்களே, அல்லாஹ் எங்க இருக்கிறான்? அனைத்து சிருஷ்டியோடும் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா இருக்கிறான். நீ அவனை கண்ணியப்படுத்தினால் இந்த உலகம் உன்னை கண்ணியப்படுத்தும். நீ அல்லாஹ்வை அலட்சியப்படுத்தினால், அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை அலட்சியப்படுத்தினால் செல்லும் இடமெல்லாம் உன் அலட்சியம் ஏற்படும். உன்னை மக்கள் கண்ணியப்படுத்த மாட்டார்கள். எந்த அளவுக்கு இந்த ஊர் மட்டுமல்ல, உன் உறவுகள் மட்டுமல்ல, நண்பர்கள் மட்டுமல்ல, உன் வீட்டிலேயே உனக்கு ஒரு மரியாதை இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவான். உன் பெத்த பிள்ளைகளும் உன் மனைவி மக்களும் உன் குடும்பத்தாரும் கூட உன்னை மரியாதை இல்லாத மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஆக்கிடுவான். நீ அல்லாஹ்வை மதித்து பார், இந்த உலகம் உன்னை மதிக்கும். அதான் அல்லாஹ் சொல்றான், சையஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. அவர்கள் மேல் ஒரு பிரியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உண்டாக்கி விடுகிறான்னு சொல்லி. அன்பர்களே, அப்ப நான் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் உத்தரவுகளை கட்டுப்பட்டு நடப்பதற்கு நாமும் பயிற்சி கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளையும் பழக்கப்படுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை வரக்கூடிய பள்ளிக்கூடம் திறக்கக்கூடிய காலங்களாக இருக்கிறது. வெறும் பள்ளி கல்வி மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியும் சேர்த்து கொடுத்து, பெற்றோர்களை மதிக்கக்கூடிய கல்வியும் சேர்த்து கொடுத்து, அன்பர்களே, எத்தனையோ வீடுகளை நாம் பார்க்கிறோம், இந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்காததினால் பெரிய பெரிய டிகிரி வாங்கியிருக்கிறார்கள், பெற்றோர்களை வீட்டில் மதிக்கிறது இல்லை. ஏன்னா இவர் பிஎஸ்சி படித்திருக்கிறார், எம்காம் படித்திருக்கிறார், எம்எஸ்சி படித்திருக்கிறார், எம்ஏ படித்திருக்கிறார். இந்த எந்த படிப்புடைய புத்தகங்களிலேயும் பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது எப்படி, தாயுடைய துவாவுடைய வலிமை என்ன, தகப்பனுடைய துவாவுடைய வலிமை என்ன என்பது பற்றி எதுவுமே இல்லை. அன்பர்களே, இன்று காலையிலே நான் ஊரிலிருந்து கிளம்புவதற்கு முன்னால் ஒருவர் தன் தன் தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு வர்றார் ஓதி பார்க்கறதுக்காக.
நீ எங்கே இருக்கிற? பில்டிங், பெரிய பில்டிங், ஏசி போட்டு பெரிய மஹால் இருக்கிறார். அவர் மஹால் மாதிரி கட்டியிருக்கிறார். சரி, உங்கள் அம்மா எங்கே இருக்கிறாங்க? அதுக்கு எதிராக ஒரு சின்ன ஓட்டு வீடு, அங்கே தான் அம்மா இருக்கிறாங்க. அப்போ தன் தாய், தன்னை ஈண்டெடுத்த தாய் குழந்தையை வயிற்றிலே சுமந்து ஒன்பது மாதம் தன்னுடைய உணவை குழந்தைக்கு கொடுத்து, தன்னுடைய ரத்தத்தை குழந்தைக்கு பாலாக்கி, அந்த குழந்தைக்கு தா அந்த தாய் ஒரு ஓட்டு வீட்டிலே இந்த வேகாத வெயிலிலே கஷ்டப்படுகிறார்கள், நான் ஒரு மாளிகையில் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போ அன்பர்களே, ஏன் பெரிய டிகிரி வாங்கியிருக்கிறான்? அந்த டிகிரியுடைய படிப்பில் ஒன்றாம் கிளாஸ் இருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும், ப்ளஸ் ஒன்லேயோ ப்ளஸ் டூலையோ எம்ஏ புக்கில் எடுத்து பாருங்க, தாயின் சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்களா? எங்கேயுமே இல்லை. நீ தாயிட்ட துவா வாங்கினா என்ன சொல்லியிருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. தகப்பட்ட துவா வாங்கினா என்ன கிடைக்கும்னு சொன்னாங்களா? இல்லவே இல்லை. டிகிரி வாங்கிடுறான், தகப்பனை ஏதாவது ஒரு வார்த்தை பேச கொஞ்சம் தொண தொணன்னு பேசாமல் சும்மா இருக்கீங்களா, உங்களை வச்சுக்கிட்டு பெரிய கஷ்டமா இருக்குங்கிறான். தாயை வீட்டில் வச்சுக்கிட்டு, தாயை அஞ்சு அண்ணன் தம்பி இருந்தால் தான் வைத்து பாதுகாப்பதை சிரமமாக கருதுகிறார்கள். ஒரே ஒரு குர்ஆனும் ஹதீஸும் தான் உனக்கு சொல்லித் தருகிறது தாயுடைய பெருமை என்ன, தகப்பனுடைய பெருமை என்ன, தாயுடைய காலடியில் சொர்க்கம் என்று பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் ஜன்னத் தஹத அக்தாமி உம்மஹாத்திக்கும். என்ன அர்த்தம் தெரியுமா? இவருடைய காலடி சொர்க்கமா? தாய் நிற்கிறாங்க, காலடியில பாய் தானே இருக்குது, சொர்க்கம் எங்க இருக்கு? தாயின் காலடியில் சொர்க்கம் என்றால் தாயுடைய கைவசத்திலே இருக்கிறது. நான் சொல்றது இல்லையா, இந்த ஊரே ஒரு காலில் தான் இருக்குது, இந்த நாடே அவர் காலில் வசத்தில் காலில் இருக்குன்னு அர்த்தம் என்ன? இந்த ஃபேக்டரி அவர் காலில் இருக்குதுங்க, அவர் காலுக்கு கீழே இருக்குன்னு அர்த்தம் என்ன? அவருடைய கண்ட்ரோல் இருக்குன்னு அர்த்தம். உனக்கு சொர்க்கம் அல்லாஹ்வுத்தாலா தாயுடைய கண்ட்ரோல்ல கொடுத்துருக்கிறான். உன் தாயை நீ திருப்திப்படுத்தி உன்மேல் மகிழ்ச்சியாக நீ பார்க்கிற பொழுதெல்லாம் புன்னகையோடு தாய் பார்க்கிறார்கள். பார்க்கிற பொழுதுதான் என் மகன் என்னை கண்ணியப்படுத்துகிறான், என் மகன் என்ற சந்தோஷமா இருக்கிறான். உன் தாய் சொன்னா உனக்கு சொர்க்கம். உன்னுடைய சொர்க்கம் உன் தாயுடைய கைவசத்திலே இருக்கிறது என்று பொருள். அவர்கள் உன்மேல் மனதுக்குள் அதிருப்தியாக இருந்தால் உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது, சொர்க்கத்தில் வாசனை கூட நுகர முடியாது. அவருடைய திருப்தியிலே தான் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று பொருள். இதை நமக்கு அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் சொல்கிறான், இம்மா யப்லுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின். தாயும் தந்தையும் வயது முதிர்ந்த காலத்தில் உங்களுக்கு கிடைத்தால் சீ என்று கூட சொல்லாதே, கண்ணியப்படுத்து, அழகான வார்த்தைகளை பேசி, தலை குனிந்து அவர்களுக்கு முன்னால் நில்லு, அவங்களுக்காக துவா செய்யி என்றெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆகவே அன்பர்களே, இந்த குறிப்பிட்ட நேரத்திலே நான் தங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பள்ளி கல்வி படிக்க வைப்பதோடு சேர்ந்து மார்க்க கல்வியும் படிக்க வையுங்கள். இன்றெல்லாம் மார்க்க கல்வியும் பள்ளி கல்வியும் சேர்த்து பயிலக்கூடிய கல்விக்கூடங்கள் நிறைய இருக்கின்றன, அங்கே சென்று படிக்க வையுங்கள். அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி கற்றுக் கொடுக்காமல், அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவை பற்றி மதிக்க மதிப்பதற்கு கற்றுக் கொடுக்காமல் வெறும் உலக கல்வி மட்டும் கற்றுக் கொடுத்தால் அவர்கள் எதிர்காலத்திலே தாய்க்கும் தந்தைக்கும் பலன் தராதவர்களாக, இந்த உலகத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத குழந்தைகளாக மாறிவிடலாம். இரண்டு கல்வியும் சேர்த்து கொடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் தந்தல் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் அல்லாஹ் நம்ம கண் குளிர்ச்சியாக ஆக்கி அருள் புரிவானாக.
நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா இவ்வுலகிலும் மறு உலகிலும் நமக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக, நமக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இஸ்லாமிய சமுதாயத்தின் கண்மணிகளை இவ்வுலகத்திற்கு நல்லதை கற்றுத் தரவர்களாக, நல்லதை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்மை அனைவரையும் அல்லாஹ் மன்னித்து சுவனத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் முதல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.